Hello viewers, welcome back our channel. நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து வீட்டுமனை சதுர அடி கணக்கிடுவது எப்படி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோன்னா அந்த இடத்துடைய அகலம் நீளம் பார்ப்போம். முக்கியமாக எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட், அதாவது எவ்வளோ சதுர அடின்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா இப்போ சதுர அடி ஒரு ஏரியா இருக்குன்னா அந்த ஏரியாவுக்கு சதுர அடி எவ்வளோ போகுதுன்னு சொல்லி தான் நம்ம வந்து கணக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அந்த இடத்துக்கு எவ்வளோ மதிப்பு போடலாம், எவ்வளோ வாங்கலாம்னு சொல்லி நம்ம வந்து பார்ப்போம். அப்படி பார்க்குற சதுர அடியை எப்படி கணக்கிடணும்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்கள். இப்போது ஒரு வீட்டு மனை வந்து அகலமும் நீளமும் சமமாக இருந்துச்சுன்னா, அதாவது அகலம் வந்து 20, பின்னாடியும் 20, இந்த பக்கம் நீளம் வந்து 60, இந்த பக்கமும் 60, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் வந்து சதுர அடியை வந்து கணக்கிடலாம். அதாவது 20 × 60 போட்டால் 1200 ஸ்கொயர் ஃபீட் வரும். அதுவே உங்களுக்கு வீட்டு மனை வந்து கரெக்டாக, அதாவது சமமாக இல்லாமல் இந்த பக்கம் 20, இந்த பக்கம் நீளம் வந்து 76, இந்த பக்கம் 63, பின்னாடி வந்து இந்த வாட்டத்தில் நம்ம வந்து அளக்கும்போது அது கொஞ்சம் அதிகமாக கூட வரலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஸ்கொயர் ஃபீட் வந்து எப்படி நம்ம வந்து கணக்கிடுவதுன்னு சொல்லி சொல்கிறோம் பாருங்கள். இந்த ஃபார்முலா சும்மா நானே போட்டதுங்க. இப்போது 20 60 இந்த மாதிரி இருந்தால் ஈஸியாக 1200ன்னு சொல்லி சொல்லிடலாம். அதுவே 20 இந்த பக்கம், இந்த பக்கம் 76, இந்த பக்கம் 63 இருக்குன்னா இதை எப்படி கால்குலேஷன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல வந்து 20 20 கூட்டிக்கணுங்க, 40 வரும். அதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். டிவைட் பண்ணால் 20 வந்துடும். இந்த ஆன்சரை வந்து அப்படியே வச்சுக்கணுங்க நம்ம. அப்புறமேட்டு இந்த பக்கம் 60 60 இது ரெண்டுத்தையும் கூட்டி 120 வருது. இது ரெண்டால் டிவைட் பண்ணால் 60, இது வச்சுக்கணும். 20 × 60, அதாவது இந்த ஆன்சரையும் இந்த ஆன்சரையும் மல்டிப்ளை பண்ணால் 1200 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் இந்த 20 இந்த 20 கூட்டி 40, அதை ரெண்டால் வகுத்து 20 வச்சுக்கணுங்க. இந்த பக்கம் 76 இருக்குது, ப்ளஸ்ஸு இந்த பக்கம் 63 இருக்குது. இதை ரெண்டுத்தையும் கூட்டினா 139 வருது. அதை ரெண்டால் டிவைட் பண்ணால் 69.5 வரும். இப்போ வந்து இதனுடைய ஆன்சர், அதாவது 20 வந்துச்சு இல்லை ஃபஸ்ட்டு, இதையும் 69 வந்துருக்குல்ல, இதையும் மல்டிப்ளை பண்ணணுங்க. பண்ணால் 1390 சதுர அடி வரும். அதாவது இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக இருக்கிற உங்கள் பிளானுக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லி இந்த மாதிரி ஃபார்முலாவில் போட்டால் உங்களுக்கு ஈஸியாக வந்துடுங்க. இப்போது இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 20 இருக்குது இந்த பக்கம், பின்னாடி வந்து இடம் வந்து 27 இருக்குது, இந்த பக்கம் 48 இருக்குது, இந்த பக்கம் 40 இருக்குது. அதாவது உங்களுக்கு இந்த இது பார்க்கும்போதே தெரியுங்க, இந்த நான் வரைஞ்சிருக்கிறது பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. பின்னாடி வந்து இடம் வந்து அகலமாக இருந்தால் முன்னாடி குறுகலாக இருக்குது. இந்த பக்கம் 48 இருக்குது, இந்த பக்கம் 40 இருக்குது. இதையும் அதே ஃபார்முலா போட்டால் உங்களுக்கு கிட்டத்தட்ட சேம் சதுரடி எவ்வளோன்னு சொல்லி தெரிஞ்சிடலாங்க. அதாவது 20 27 ப்ளஸ் 20ங்க போட்டால் 47. இந்த 47 ரெண்டால் டிவைட் பண்ணால் 23.5 வருதுங்க. இந்த பக்கம் 48, இந்த பக்கம் 40. இதை வந்து கூட்டணும். கூட்டினா 88 வருது. அதை ரெண்டால் டிவைட் பண்ணி 44. இப்போது இந்த 23ஐயும் 44ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 1034 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. சிம்பிளாக சொல்லணும்னா ரெண்டு பக்க அகலத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்து வர ஃபஸ்ட்டு ஆன்சரையும், ரெண்டு பக்கம் நீளத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்து வர செகண்ட் ஆன்சரையும் மல்டிபிள் பண்ணால் உங்களுக்கு ஆன்சர் வந்துடுங்க. Thank you for வாட்சிங். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.